வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனது மானசீக குரு சுப்பிரமணிய கடவுள் அவர்கள் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். எனது பெயர் தாமு. நான் ஒரு நெசவாளியின் மகன் என்பதை பெருமிதம் கொள்கிறேன். நான் கஞ்சம்பட்டி கிராம சேவை கிராம சேவை திட்டத்தின் மூலமாக அருள்நிதி பயில வந்துள்ளேன். இந்த மூன்று நாட்களும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்குமான தீர்வை நாம் தீர்வை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை தான் கற்றுக்கொண்டேன். அருள்நிதி ஆசிரியர் ஆகிய நாம் இறைவனின் பிம்பம். எனவே இனி எல்லா காலங்களிலும் இடங்களிலும் நேரங்களிலும் அன்புடனும் கருணையுடனும் பணியாற்ற வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன். முனைவர் சக்தி குமாரவேல் ஐயா கூறிய எண்ணப்பதிவு தாட்ஸ் பொல்யூஷன் உலகத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து இருக்கிறது. அதற்கு உலகத்தில் எங்கும் மருந்து மாத்திரைகள் கிடையாது. அதற்கு ஒரே தீர்வு தவம், மெடிடேஷன் மற்றும் அனைத்து உயிரையும் வாழ்த்துவதே வாழ்த்துவதே ஆகும் என்பதை மிகவும் கூர்ந்து கற்றுக்கொண்டேன் என கூறிக்கொண்டு எனக்கு இந்த பேச வாய்ப்பு அளித்த ஸ்மார்ட் டீம் மற்றும் arivuthirukoil பணியாற்றும் அனைத்து தெய்வ உள்ளங்களுக்கும் மற்றும் கிராம சேவை திட்டத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள் அப்பாத்துரை ஐயா அவர்கள், பே பேராசிரியை புவனேஸ்வரி தாய் அவர்கள், பேராசிரியை தனலட்சுமி தாய் அவர்கள் ஆகியோருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஸ்மார்ட் இணை இயக்குனர் விவேகானந்தன் ஐயா அவர்கள் சற்று முன் கூறியதை போன்று இன்னா செய்தாரை ஒழித்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்றும் மக்கள் சேவை மகேசன் சேவை என கருதியும் எனது இந்த சிறிய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.